உலகத்துல கிட்டத்தட்ட நூத்துக்கு தொண்ணூத்தி ஐந்து சதவீத மக்கள் வந்து மூச்சு காற்று சரியில்லாம தான் இருக்கிறோம். இது எப்படி அவங்க அப்ப ஆக்டிவா இருக்கிறாங்க அப்படின்னா, நீங்க காலையில உங்களுடைய மூச்சு சரியா இல்லைனாலும் நைட்டு நீங்க படுத்த உடனே வாசி யோகம் இயற்கையா நடந்துக்கிட்டு தான் இருக்கு. இது எல்லார் உடம்புலயும் பர்ஃபெக்டா நடக்குது. மூச்சு பயிற்சி உங்களுக்கு சரியா இல்லை, ஆனா பிராணாயாமா அதாவது வாசி யோகம் நைட்டு தூங்கின உடனே பர்ஃபெக்டா நடக்கும்போது உடல்ல ஆட்டோமேட்டிக்கா நல்லா தூங்கிடுறாங்க. ஆனா இந்த மூச்சு காற்றும் இல்லை, நைட்டு நம்ம தூங்குறதும் லேட் நைட் ஆயிடுறதுனால அந்த வாசி யோகமும் சரியா இல்லாதனால நாளடைவுல இது இரண்டுமே தொந்தரவாகிறதுனால அவங்களோட தூக்கம் வந்து பலவீனமாயிக்கிட்டே இருக்கு. இது ரொம்ப முக்கியமான காரணமா இருக்கு. இவங்க எப்படி இதுல இருந்து மீளலாம் அப்படின்னு எக்ஸாம்பிள், ஒரு சிலர் வந்து ரொம்ப ஹெவியாவே ஆல்வேஸ் ஒர்க் பண்ணுவாங்க. கிணத்துல தண்ணி இறைக்கிறதா இருக்கட்டும், இல்ல மாடிப்படி ஏறி அவங்களோட வேலையா இருக்கும். இப்ப ரயில்வே ஸ்டேஷனுக்குலாம் போனாங்கன்னா தினமே நான் ஒரு பத்து தடவை மேல ஸ்டெப்ஸ் ஏறி ஏறி இறங்குவேன். அது அன்றாட வாழ்க்கை கிட்டத்தட்ட பத்து பதினஞ்சு வருஷமா அவங்களுடைய வாழ்க்கையே அப்படிதான் இருக்கும். அப்படிலாம் இருந்தேன், இது வரைக்கும் எனக்கு மூச்சு வாங்கினதே இல்லை, ஆனா இப்ப எனக்கு கொஞ்ச நாளா மூச்சு வாங்குது அப்படின்னு சொன்னாங்கன்னா கண்டிப்பா அவங்களுக்கு நுரையீரல்ல நீர் தேங்கி போயிருக்கு அப்படின்னு அர்த்தம். இதுக்கு ஒன்றும் நீங்க பெரிய விஷயம்லாம் பண்ண வேணாம். இயற்கை சார்ந்து அக்குபஞ்சர் இல்ல இயற்கை சார்ந்து ஏதாவது மருத்துவம் எடுத்துட்டு நான் சொல்ற பயிற்சியும் செஞ்சீங்கனாலே உங்களுக்கு போதுமானது. ஆட்டோமேட்டிக்கா அது மீண்டு வந்துடலாம். அந்த நுரையீரல்ல இருக்க தண்ணி வந்து ஆட்டோமேட்டிக்கா கிளியர் ஆயிடும். இன்னும் ஒரு சிலர் வந்து எந்த வேலையுமே ஹெவியா செய்ய மாட்டாங்க. ஆனா நான் புதுசா, அதாவது நான் ரன்னிங் ஓடணும்னாலோ இல்ல அந்த மாதிரி ஸ்டெப்ஸ் ஏறி இறங்குறேன், இல்ல தண்ணி எங்க வீட்டுல இறைச்சேன் அப்பதான் எனக்கு மூச்சு வாங்குது அப்படின்னா அவங்களுக்கு நுரையீரல் பம்ப் வந்து ரொம்ப ஸ்லோவா இருக்கு அப்படின்னு அர்த்தம். அதற்கு அவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா ஜஸ்ட் நான் சொல்ற பயிற்சியை செஞ்சாலே போதுமானது. அவங்களும் செய்யலாம், நீங்களும் செய்யுங்க. எப்படி செய்ய போறீங்கன்னா ஜஸ்ட் ரெண்டு சொடக்கு போடும்போது மூச்சை இன்ஹேல் பண்ணும், அப்படியே மூச்சு இழுக்கணும். நாலு சொடக்கு போடும்போது அந்த இழுத்த மூச்சை அப்படியே நிறுத்தி வைக்கணும், ஹோல்டு பண்ணி வைக்கணும். அதுக்கப்புறம் எட்டு சொடக்கு போடும்போது ஹோல்டு பண்ண மூச்சை பொறுமையா வெளியே அனுப்பணும். இவ்வளவுதான், அதாவது எக்ஸேல் பண்ணணும். இந்த பயிற்சியை ஒரு நாளைக்கு ஐந்து நிமிடம் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வாங்க. உங்க நுரையீரல் பம்ப் ஆட்டோமேட்டிக்கா நார்மல் ஆகும் போது நைட்டு தூக்கம் வந்துடும்.
நன்றி.